ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் போதிமரம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வாழ்வை மாற்ற ஒரு வழி அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் படிச்சிட்ருக்கோம். படிச்சிட்ருக்கும் போது அப்போது ஊர்லேருந்து சித்தப்பா வராங்க. வந்து அப்பாட்ட பேசுகிறாங்க, அடுத்த பொண்ணு என்ன படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போது அப்பா சொல்கிறாங்க, இல்லை என்னன்னு தெரில அப்படின்ட்டு. உடனே அவள் நிறைய மார்க் எடுத்தான்னா ஃபாரின் லெவலில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் அப்படியான்னு சொல்லிட்டு நம்ம தன்னுடைய பொண்ணுகிட்டையும் சொல்கிறாங்க, நீ நிறைய மார்க் எடுத்தானா நீ வந்து ஃபாரின் போகலாம் அப்படின்ட்டு, ஃபாரினில் படிக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு. அதில் உடனே அந்த பொண்ணும் சரிப்பா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறா. படிச்சுட்டு இருக்கும்போது அப்போது ஒரு மூணு வாரம் கழித்து இன்னொரு பெரியப்பா ஊர்லேருந்து வராங்க. வந்துட்டு என்ன நல்லா இருக்காளா உங்கள் பொண்ணு அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாம், அடுத்து என்ன படிக்க வைக்கலான்னு இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணோட அப்பாட்ட. அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாங்க, நான் அவள் நிறைய மார்க் எடுத்தானா வெளிநாட்டில் படிக்க வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னோடனே உடனே அவங்க சொல்கிறாங்க, பெரியப்பா நான் என் பொண்ணெல்லாம் ஃபாரின்லாம் அனுப்ப மாட்டேன், India is the best, so எங்கள் ஊர்லேயே கிராமத்துலேயே உள்ள காலேஜில் நான் சேர்க்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. அப்போது அவங்க அப்பா உடனே டைரக்ஷன் வந்து மாறிட்டு, ஸோ அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு அது இதை அதை சொல்கிறாங்க, அப்புறம் இதை சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி ஃபுட்பால் மாரி உதச்சி உதச்சி விளாண்டுட்டு இருக்காங்க பிள்ளைய. ஸோ நம்ம வந்து இதில் வந்து ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று ஃபுட்பாலாக இருக்கலாமா, இல்லை ஃபுட்பால் பிளேயராக இருக்கலாமா. ஃபுட்பால் பிளேயராக இருந்ததுன்னா நம்ம தான் நம்ம இலக்கை வந்து எப்படி கொண்டு போகணுன்னு வழி வகுக்கணும். அப்படி இல்லை ஃபுட்பாலில் தான் இருப்பீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தான் கையில் கொண்டு வரணும்னு அவங்க சொல்கிறத கேட்டு இல்லை இவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டு இருக்கணும். ஸோ இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான். எல்லா கவலையும் நம்மளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்து நம்ம இல்லை அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இவங்க சொல்கிறத கேட்டுட்டு நம்மளே மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம ஃபுட்பாலில் தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். ஸோ நம்ம வந்து ஃபுட்பால் பிளேயராக ஆகிட்டோன்னா நம்ம இலக்கை நம்ம வந்து கொண்டு போயிடலாம். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.